I love you. <laughs> Hi all. Uh, sorry, I don't know Telugu. I want to learn, and also I don't know English. I want to learn, <laughs> but I am learning from first standard, but uh, it's too tough for me. <laughs> uh, anyway, thank you, uh, Dilrajju sir. Uh, actually, I know about uh, Dilrajju sir but uh, my imagination of Dilraju actually like uh, big mush and uh, like uh, big big chains <laughs> but he is like one uh, software guy so anyway thank you so much sir thank you thank you for this uh, opportunity for us and uh, actually uh, i am your big fan anil uh, sir because Isa, uh, I'm, i saw pattas i am only doing that uh, tamil version uh, that srinivas ragavaram role so uh, thank you so much <laughs> அண்டு ஐ தோழாவும் பார்த்தேன் சார் ரொம்ப சூப்பராக இருந்தது தேங்க்யூ ஸோ உங்கள் முன்னாடிலாம் வந்து நிற்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம் ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு இவ்வளோ ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அவர் மூலமாக கிடைச்சிருக்கு ஸோ இது இதை விட ஒரு பெரிய இது இந்த படத்துக்கு கிடைக்காது தெலுங்கில் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஆல் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஸோ ஹாப்பி டு பி ஹியூ ஃபார் ரெமோ இட்ஸ் பீன் அ லாங் வெயிட் டு கம் டு த தெலுங்கு இண்டஸ்ட்ரி அண்ட் ஐ ஆம் ஹாப்பி தட் பிஃபோர் ஐ மேக் மை டெபியூ ஐ ஹோப் this remo is yet another successful venture for us thank you so much sir for releasing the movie uh, raja anna thank you for everything from the start uh, till today and uh, i'm sure this remo is going to go even further uh, to our hero uh, i cannot say welcome to telugu cinema so i hope they welcome all of us to telugu cinema uh, thank you sir for coming thank you thanks for coming thank you baki ఫార్ ద ట్రస్ట్ యూ హ్యావ్ ఇన్ మీ అండ్ వన్స్ అగెన్ ఐ హోప్ యూ గైస్ లైక్ ద సాంగ్స్ యాజ్ వెల్ ఎస్ ద మూవీ ప్లీజ్ టేక్ ఇట్ ఎస్ అ పర్సనల్ రిక్వెస్ట్ అండ్ వెల్కమ్ ఆ హీరో టు ద తెలుగు ఫిలిం వర్ల్డ్ థ్యాంక్స్ విత్ యూ ఎందుకంటే నాలుగేళ్లలో ఒక పది సినిమాలు చేసి ఆ పది సినిమాలు కూడా ఏ సినిమా అదే ఐ సా యువర్ ఫస్ట్ ఫిలిం దట్ వా ద ఫస్ట్ ఫిలిం దట్ ఐ వాస్ ఆఫ్ యువర్స్ వర్త్ పడాదు వాళ్ళవర సంఘం అండ్ ఐ లవ్ యుమన్స్లీ ఇన్ దట్ అండ్ ఫ్రమ్ దట్ టైమ్ ఐ బీన్ వాచింగ్ ఎవ్రీ ఫిల్మ్ ఆఫ్ యువర్స్ అండ్ ఈరోజు నిజంగా రెమో ఎందుకంటే బికాస్ గారు హెస్ పుట్ ఇన్ ఇస్ హ్యాండ్ అండ్ ఆర్డి రాజు గారు అండ్ ఆల్ దిస్ సర్ ఐ కెన్ జస్ట్ తెలియ వన్ థింగ్ ఎప్పుడు ఒక రీమేక్ సినిమా ఫంక్షన్ జరిగినా కానీ ఇంత క్రూ ఎప్పుడు సినిమాకి సంబంధించి ఎప్పుడు రాలేదు సో ఈ రోజు వచ్చింది అంటే ఈ సినిమా వాళ్ళకి ఎంత ఇంపార్టెంట్ ఈ సినిమా వాళ్ళ ఎంత స్పెషల్ అనేది ఈ సినిమా చెప్తుంది సో దట్స్ సౌ ఐ థింక్ రెమో ఇస్ గోయింగ్ టు రిమైన్ స్పెషల్ ఇన్ తెలుగు యాజ్ వెల్ యాజ్ ఇట్ డి ఇన్ తమిళ్ థ్యాంక్ యూ థ్యాంక్ యూ సో మచ్ ఎవ్రీవన్ థ్యాంక్ వనకం எவ்ரி டைம் இங்கே வந்து பேசும்போதும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து தெலுங்குல கேட்டு அதை வந்து பை ஹாட் பண்ணிட்டு தான் வருவேன் பட் வந்ததுக்கப்புறம் எந்த ஸ்டேஜ்லையும் இது வரைக்கும் சொன்னதில்லை கரெக்டாக நான் பேசினதில்லை ஏன்னா காமெடி நல்லா பண்ணுவோம் தெலுங்கு கரெக்டாக பேசுகிறேன்னு போய் அது ரொம்ப காமெடி ஆகிடுமோன்னு பயம் எனக்கு அதனால் பட் நெக்ஸ்ட் டைம் ப்ராப்பராக அதை கற்றுட்டு வந்து ஐ வில் ஸ்பீக் அண்ட் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் தில்ராஜு சார் இந்த ரெமோ வந்து ரெமோ ஃபர்ஸ்ட் இந்த படம் பார்த்துட்டு எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் விஷ் வந்து தில்ராஜு சார் உங்ககிட்ட இருந்து தான் சார் ஐ வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு ஒன்றுமே புரியல ஏன்னா ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் இருக்குது அவங்களோட நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தியேட்டரில் பார்த்த தெலுங்கு ஃபிலிம் வந்து பொம்மரிலு அண்ட் பொம்மரிலு படம் பார்த்தேன் எனக்கு அப்போது வந்து தெலுங்கு ஃபிலிம்ஸ் நான் அதுக்கு முன்னாடி ஃபுல் ஃபிலிம் பார்த்ததே கிடையாது எனக்கு பாதி டயலாக்ஸ் வந்து எனக்கு புரியல பட் ஸ்டில் ஐ கிரைட் ஸ்டில் ஐ லாஃப்ட் அந்த படம் அந்த டைமில் தான் ஐ லாஸ் மை ஃபாதர் ஸோ அதனால் நான் ரொம்ப கனெக்டடாக இருந்தேன் அந்த படத்து மேலே ஸோ அதனால் அந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லார் மேலேயும் ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட் எனக்கு அது எந்த லெவலுக்கு போச்சுன்னா சினிமாவில் வந்ததுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட் கேவ் யோ நம்பர் உங்கள்கிட்ட வந்து சினிமாவில் சான்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்கள் ட்ரை பண்ண சொல்லி கொடுத்தாங்க பட் ஐ டென்ட் டிஸ்டர்ப் யூ ஓகே எனக்கு இப்போ அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது ஸோ அப்படி நான் ஆசைப்பட்டது பார்த்தது அந்த விஷயங்கள்லாம் செஞ்சு இப்போ எப்படி மாறி இருக்குன்னா தில்ராஜு சார் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க தெலுங்கு சினிமாவில் இந்த ரிமூவ் படத்துக்கு எங்கள் டீமுக்கு எனக்கு அப்படின் போது எம் வெரி ஹாப்பி சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் திஸ் அண்ட் நீங்கள் எவ்வளோ பேஷனேட்டாக எவ்வளோ ஸ்ட்ராங்காக அக்ரெசிவாக எப்படி வேணாலும் சொல்லலாம் நீங்கள் எப்படி ஃபிலிம் பண்ணுறீங்கன்றது இட் ரீச்சர்ஸ் தேர் தமிழ்நாடு வரைக்கும் ஸோ வி ஆர் வெரி ஹாப்பி டு அசோசியேட் வித் யூ சார் உங்கள் நேம் வந்து இதில் இருக்கிறதுன்றது இட்ஸ் அ இட்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் ஃபீலிங் அண்ட் ஒரு ப்ரிவிலேஜும் கூட தேங்க்யூ சார் தேங்க் யூ உதில் ராஜு சார் அண்ட் வம்சி சார் தேங்க்யூ ஏன்னா நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறது இந்த உலகத்தில் லவ்வை தாண்டி பவர்ஃபுல்லானது எதுவுமே இல்லை அப்படியே ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் உங்களுடைய வேர்ட்ஸில் இருந்தது தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் இட் அண்ட் உங்களுடைய படம் மாதிரியே உங்களுடைய ஹார்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஸோ இட்ஸ் ஸோ பியூர் அண்ட் இட்ஸ் ஸோ அஃபெக்ஷனேட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் இயர் வேர்ட் சார் அண்ட் அனில் பிரதர் தேங்க்யூ உங்களுடைய பட்டாஸ் நான் பார்த்தேன் நான் ஐ லைக் தட் எல்லா எமோஷன்ஸும் அதில் இருந்தது இப்போ எனக்கு தெலுங்கு படங்கள் நல்லா புரிய ஆரம்பிச்சிருச்சு எனக்கு நான் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் தேட்டரில் போய் தேங்க்யூ உங்களுடைய வேர்ட்ஸ்க்கும் அண்ட் மஞ்சுகாரும் உங்களுக்கும் தேங்க்ஸ் நிறைய சொன்னீங்க அண்ட் வி பிலாங் டு சேம் ஃபேமிலின்னு நினைக்கிறேன் தப்பாக நினச்சிக்க போகிறாங்க லைக் ஆங்கர் ஃபேமிலி ஆங்கர் ஃபேமிலி நாங்கள் எல்லாமே தேங்க்யூ நல்லா இருக்குது ஹைதராபாட்டில் இப்படி நம்மளுடைய படம் வந்து அண்ட் நான் இங்கே வந்து தெலுங்குல வந்து லிப் சிங்க்லாம் பண்ணும்போது சதீஷ் மார்னிங் பார்த்துட்டு சொன்னார் ஏங்க தப்பு தப்பாக இருக்கீங்க தெலுங்கு அப்படின்னு சொல்லி அதுதான் ஏன் டப்பிங் அப்படின்னு சொல்லி நான் சதீஷ் தான் நான் ஒரு மாதிரி ஒரு ஒரு புது எக்ஸைட்மெண்ட் இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்காக ஸ்டேஜில் நிற்கும் போது எப்படி இருப்போமோ அப்படி இருக்குது தமிழில் ரெமோ பெரிய சக்ஸஸ் கிடைச்சிருக்கு ஸோ இங்கேயும் அது கிடைக்கும்னு நம்புகிறோம் அகைன் இது ஒரு எக்ஸாம் மாதிரி தான் பட் எங்களுக்கு வந்து நல்ல டீச்சர் கிடச்சிருக்காங்க தில்ராஜு சார் மாதிரி ஸோ எங்களை எப்படியாவது பேப்பர் சேஸ் பண்ணியாவது பா பாஸ் பண்ண வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் என்னுடைய டீம் அவங்களுக்கு நான் எத்தனை தடவை வேணாலும் தேங்க்ஸ் சொல்லலாம் பாக்கியராஜ் கண்ணன் பிசி சார் அண்ட் ஆர்டி ராஜானா அண்ட் என்னுடைய நண்பர்கள் சதீஷ் அண்ட் அனிருத் அண்ட் உங்கள் எல்லாருக்குமே பெரிய தேங்க்ஸ் அண்ட் இந்த இந்த ரெமோவில் எனக்கு என்ன நேம் கிடச்சிருந்தாலும் அஸ் பிசி சார் செட் நாங்கள் எல்லோருமே யுனைட்டடாக இருந்தோம் அதனால தான் இங்கே நிற்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ இப்படியே நிறைய படங்கள் பண்ணணுன்னு ட்ரைங் ஃபார் திஸ் அண்ட் தெலுங்கு ஆடியன்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்பீசி சார் செட் வந்து நீங்கள் வந்து இது என்ன மாதிரி படம் எப்படி படம்னு பிரித்து பார்க்குறது இல்லை படம் நல்லா இருந்ததுன்னா அது எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் அங்கே ஓடும் ஸோ இங்கே உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நம்பரும் ஹோப் யூ லைக் திஸ் ரெமோ ரெமோ இஸ் ஆல் அபவுட் லைக் ஒரு பாய் ஒரு கேர்ளாக மாறி போக வேண்டிய கட்டாயம் வருது ஒய் அப்படிங்கிறது தான் அது ஒரு வித் மோர் ஆஃப் லவ் அண்ட் நிறைய ஃபன்னோட ட்ரீட் பண்ணியிருக்கோம் ஹோப் யூ வில் லைக் இட் அண்ட் ரெமோ படத்தை இங்கே தேட்டரில் ஆடியன்ஸோட பார்க்குறதுக்கு நான் வெயிட் பண்ணுறேன் அண்ட் ஒன்ஸ் அகெயின் அண்ட் அண்ட் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு மாலாமணியின் மேம் தேங்க் யூ மேம் இதுக்கு அண்ட் ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ தில்ராஜு சார் சூப்பர் பிளாட்ஃபார்ம் இந்த படத்துக்கு வி கான்ட் ஆஸ்பர் மோர் ஐ விங்க் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்ஸ் ல தேங்க்யூ எவ்ரி ஒன் தேங்க்ஸ் ப்ரெசன்ட் மீடியா எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஹீரோயினா நடிக்க மாட்டேன் சார் என்னால் முடியல சார் வம்சி சார் சொல்லிக்கிறேன் ஏன்னா இதோட மேக்கப் டைமே ரொம்ப நேரம் ஆச்சு அது அதில் ரெண்டு சீனே ஷூட் பண்ணிடலாம் மேக்கப் பண்ணுற டைமில் ஸோ ஹீரோயின் வந்து கீர்த்தி தான் அண்ட் இன்னும் நேனு சைலஜா அவங்க எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கேரக்டர் அவங்க பண்ணியிருந்தாங்க அவங்க வர முடியல சாரி சொல்ல சொன்னாங்க அண்ட் கீர்த்தியோட ஆன் பிஹாப் ஆஃப் கீர்த்தி உங்கள் அண்ட் தேங்க்ஸ் யூ சொல்ல சொன்னாங்க யூ